கார்த்திகை வந்ததுதான் வந்துச்சு, எல்லாரும் அவங்க மூஞ்சி அந்த விளக்கு கிட்ட வச்ச மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டுடுறாங்கப்பா. எத்தனை பேர் எத்தனை ஸ்டேட்டஸ் போட்டாலும் நம்ம அளவுக்கு வருமா? நம்ம வீட்டுக்காரர் ஏதோ ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரே, எங்க என்னன்னு பாப்போம்.
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன். அடங்காத.
வசந்தி, காயெல்லாம் இந்த சைஸ்க்கு வெட்டியிருக்கேன், போதுமான்னு பாருமா.
டெய்லி சமைக்கிறது நீங்க, இன்னமும் வந்து காய் எப்படி கட் பண்ணணும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா? உங்க அம்மா என்னதான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்களோ. எனக்கு இப்பவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, வேகமா சமைச்சு வச்சுட்டு டியூட்டிக்கு கிளம்புங்க. அப்புறம் போன் வந்துருச்சு, அவசரமா ஸ்டேஷனுக்கு போகணும்னு பாதியிலே சமையலை விட்டுட்டு போனீங்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ரெண்டே நிமிஷம் பொறுத்துக்கோமா, சமைச்சு எல்லாத்தையும் டேபிள்ல அடுக்கி வச்சிடுறேன், நீ வந்து சாப்பிடலாம்.
ஆ சீக்கிரமா போங்க.
இதெல்லாம் என் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க பார்த்தா என்னை என்ன நினைப்பாங்க?
இந்த மாதிரி ஆளெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம உசுரை தான் வாங்குறாங்க. வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, என்ன உமா சத்தம் கேக்குது? போய் என்னன்னு பாப்போம். என்ன உமா, காலையில இந்த பக்கம்? வசந்தி அக்கா, தெருவுல லட்சுமி அக்காக்கும் பக்கத்து வீட்டு கோமதிக்கும் பெரிய சண்டை நடக்குது, அதான் உங்களை கூட்டு போலான்னு வந்தேன். என்ன சண்டை நடக்குதா? அது இவ்வளவு பொறுமையாவா சொல்லுவ? வா உமா, வேகமா போவோம். ஐயோ, நம்ம போறதுக்குள்ள சண்டை முடிஞ்சிடக்கூடாது.
வீட்டுல எல்லாம் ஏசி போட்டாதான் தூங்குவியா? பெரிய ராஜ பரம்பரையில இருந்து வந்தவளோ நீ?
இனிமேல் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்க. நீ மட்டும் உயிரோட இருந்திருந்தா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுல்லப்பா.
ச்சே, கல்யாணத்துக்கு அப்புறமாச்சு நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்போ என் வாழ்க்கையோட சேர்த்து இன்னொரு பொண்ணு வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்கேன். அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியல. இன்னைக்கு வேலைக்கு கிளம்பும் போது கூட சாப்பாடு அப்படியே கையில கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போயிட்டான். இதெல்லாம் என்னைக்குதான் மாறுமோ?
என்னடா ஆனந்த், ஏன் இப்படி உட்காந்து தனியா பேசிட்டு இருக்க?
வாழ்றதுக்கே பிடிக்கல.
ஆனந்த், உன்னைய தாண்டா, ஏன் தனியா பேசிட்டு இருக்க? டேய் ஆனந்த்,
நீ எப்படா வந்த?
நான் வந்து அஞ்சு நிமிஷமாச்சு, நீ ஏன் தனியா பேசிட்டு இருக்கன்னு கேட்டேன். டேய் டேய், ஏன்டா அழுகுற, என்னாச்சு?
வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்குடா, என்ன செய்யறதுனே தெரியல. பிரச்சனை எப்படி சரி பண்ணணும்னு தெரியல, இதெல்லாம் யார்கிட்ட சொல்லி அழணும்னு தெரியல.
சரி, நீ அதெல்லாம் விடு. ஒரு ஏசி இஎம்ஐல வாங்கணும்னா எவ்வளோ ஆகும் சொல்லு.
இப்போ அடிக்கிற குளிருக்கு அவன் அவன் ஃபேனே போடாம படுத்துக்கிட்டு இருக்கான். உனக்கு எதுக்குடா ஏசி?
இல்லடா, அவ என்கிட்ட ஏசி கேட்டா. நான் வாங்கி தர முடியாதுன்னு மட்டும் சொன்னதோட நிக்காம ரொம்ப தகாத வார்த்தையெல்லாம் அவளை பேசிட்டேன். அவ பாவம் ரெண்டு நாளா அழுதுகிட்டே இருக்காடா. என்னால அதை தாங்கிக்கவே முடியல. அதான் இஎம்ஐல ஒரு ஏசி வாங்கி கொடுத்துடலான்னு பாக்குறேன்.
என்னடா சொல்ற? சிஸ்டரா ஏசி கேட்டாங்க? அவங்க அதிகமா எதையுமே ஆசைப்பட மாட்டாங்களே.
நான் கூட அப்படிதான்டா நினைச்சேன். சரி, அதெல்லாம் விடு. ஒரு இஎம்ஐ ஆப்ஷன்ல ஒரு நல்ல ஏசியா பார்த்து ஒன்று வாங்கி கொடுறா.
பணத்தை கையில வச்சுக்கிட்டு தான் வாங்குவேன், எந்த பொருளும் இஎம்ஐல வாங்க மாட்டேன்னு சொல்லுவ. இப்போ நீயே இஎம்ஐல ஏசி வாங்க சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னை என்னடா செய்ய சொல்ற? இதெல்லாம் ரொம்ப ஆடம்பரம்னு சொன்னா அவளும் புரிஞ்சுக்க மாட்றா. அவ புரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கும் சொல்ல தெரியல. நான் வேற என்னதான் செய்யறது?
சரிடா, வெயில் காலமாச்சு வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்க கூடாதா?
வீட்டுல அவ முகத்தை பார்க்க முடியலடா. எப்பயுமே சோகமாவே இருக்கா. அடிக்கடி அவங்க அப்பா போட்டோவை எடுத்து வச்சு அழுதுகிட்டே வேற இருக்கா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால நிம்மதியாவே இருக்க முடியல.
சரி விடு, நல்ல கம்மியான அமௌண்ட்ல ஒரு நல்ல ஏசியா பார்ப்போம். சரிடா, சாயந்தரம் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
ஆ சரிடா.
நீ திரும்பவும் எதையாச்சும் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காத, எல்லாம் சரியா போயிடும். சரியா?
ஆ சரிடா.
சரி, நான் போய் வேலையை பார்க்குறேன்.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. ஏதோ ஏதோ வலி எந்தன்னை மூலங்களிலே. மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை. அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை, நீ முதல் அலை.
Five hours later.
Welcome sir. என்ன மாடல் ஏசி பார்க்குறீங்க?
மாடல் எதுவும் ஐடியா இல்லை, சும்மா கம்மியான காசில் ஒரு ஒரு டன் ஏசி ஒன்று காட்டுங்க. இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணிக்கலாமா?
ஷோர் சார், பண்ணிக்கலாம். வாங்க சார், உள்ளே வந்து ஏசி எல்லாம் பாருங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சது சொல்லுங்க, ஃபைனல் பண்ணிடலாம். அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. இருக்கிறதுலே கம்மியான விலையில உள்ள ஏசியா பார்த்து ஒன்று பேக் பண்ணிடுங்க. டெமோ எதுவும் பார்க்க வேணாமா சார்? இல்லைங்க, வேண்டாம். ஓகே சார், அப்போ நானே நல்ல ஏசியா பார்த்து ஒன்று உங்களுக்கு எடுத்துறேன். ஒன் மினிட் சார், நான் உள்ளே போய் கம்மியான விலையில உள்ள ஏசி அவைலபிள் இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க.
ஏண்டா ஏசியை பார்க்க வேண்டியதுதானே? பார்த்து பிடிச்சது ஏதோ அதை செலக்ட் பண்ணு.
பார்த்தா மட்டும் எனக்கு என்ன புரியவாடா போகுது? இல்லை ஏசியை பற்றி எனக்கு எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? நீ வேற சும்மா இருடா.
சரி விடு, இங்கே வச்சே சோகப்பாட்டை பாட ஆரம்பிச்சிடாத.
உனக்கெல்லாம் ஏன் சோகம் விளையாட்டா இருக்குல்ல?
அப்படியெல்லாம் இல்லைடா, இப்போதானே கல்யாணம் ஆயிருக்கு, போக போக பழகிரும். இந்த சேல்ஸ்மேன் வந்துட்டாரு.
சார் அவைலபிள் இருக்குது சார். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வரும். இஎம்ஐ ஆப்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா two thousand five hundred twelve மந்த்ஸ்க்கு கட்டுற மாதிரி வரும் சார். இப்போவே ஸ்பாட் கேஷ்னா இன்னொரு ஆயிரம் ரூபாய் கூட டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணிக்கலாம் சார். இல்லை சார், என்கிட்ட அவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் இப்போ இல்லை. நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷனே போட்டுருங்க. நான் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டிடுறேன். ஆ சரி சார். இன்ஸ்டலேஷனுக்கு எங்கே உங்கள் அட்ரஸ் சொல்கிறீங்களா? அப்படியே என்ட்ரன்ஸ்க்கு வந்து உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் உங்கள் அட்ரஸ், இது மூணும் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்கே இன்ஸ்டலேஷன் கால் வந்துருவாங்க சார். ஓகே சார், வாங்க போகலாம்.
ஏண்டா பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டிடுவியா?
வேற வழி?
சரி வா போவோம்.
நிப்பாட்டுடா, வீடு வந்துருச்சு.
ஆ சரிடா.
ரொம்ப தேங்க்ஸ்டா. எப்பயும் நடந்து வருவேன், இல்லை பஸ்ஸில் வருவேன். இன்னைக்கு நீ இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப thanks.
இப்படி நீ தேங்க்ஸாக சொல்லி ஆகணும்னா பஸ்க்கு எவ்வளோ கொடுப்பியோ அந்த காசை என்கிட்ட கொடுத்துரு.
என்னடா?
பின்ன என்னடா, ஏதோ ஒரு நாள் கொண்டு வந்து விட்டதுக்கு ஓவராக பேசிக்கிட்டு இருக்க.
சரிடா, உள்ள வரியா? காஃபி சாப்பிட்டு போகலாம்.
இப்போ நிலமை சரியில்லை மச்சான், நான் இன்னொரு தடவை கண்டிப்பாக வரேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏசி இன்ஸ்டலேஷன் பண்ண ஆள் வந்துருவாங்கடா. அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கேட்டு வச்சுக்கோ, அப்போ தான் யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ சரிடா.
சரிடா, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சரி மச்சான்.